அதை தவிர வேறு எந்த குறிப்புமே இல்லை. யாரோ என்னை வச்சு காமெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்லணும்னா நேரடியாக சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இப்படி சுற்றி வளைச்சி எதையோ கிறுக்கி வச்சிருக்காங்க? கடுப்பான ஹரிஷ் அந்த பேப்பரை தூக்கி டேபிளில் போட்டான். ஆனாலும் அதிலிருந்த ஏதோ ஒன்று அவனுக்கு உறுத்தலாகவே இருந்தது. நீ தேடுற பொருள் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிருமா என்ன என்று அந்த முதியவர் கேட்டது வேறு காதுக்குள் கணீர் என்று ஒலிக்க அதில் ஏதோ அர்த்தம் இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஆமா, சர்ப்பம்னா என்ன? பாம்பு தானே? அப்படின்னா இது ஒருவேளை அந்த நாகப்பட்சினி மூலிகையை பற்றி இருக்குமோ? நினைத்தவன் வேகமாக அந்த பேப்பரை எடுத்தான். அவனை சுற்றி நடப்பதையெல்லாம் நம்புவதா வேண்டாமா என்பது குழப்பமாக இருந்தாலும் எப்போதும் அவன் நம்பும் உள்மனது அவனை கைவிடாது என்று நினைத்தான். இந்த உலகத்தில் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குன்னு அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். இது அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டவன் அந்த காகிதத்தில் இருந்த ஒவ்வொரு வார்த்தையாக ஆராய்ந்து பார்க்க ஆரம்பித்தான். அந்த மூலிகையை பற்றி நமக்கு தெரியாத ஒரே விஷயம் அது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை இது அதுக்கான க்ளூவாக இருக்குமோ? ஆனால் யார் இப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுறா? அந்த பெரியவரா? அப்படின்னா அது கனவு கிடையாதா? ஹரீஷின் மனதிற்குள் பல்வேறு கேள்விகள் வட்டமிட்டாலும் அப்போதைக்கு எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்தவன் இந்த பேப்பரில் இருக்கும் விஷயத்திற்கு அர்த்தம் கண்டுபிடிக்க நினைத்தான். திசையாம் தெற்கு. அப்போ தெற்கு பகுதியில் இருக்கிற ஏதாவது ஒரு மாவட்டத்தை குறிக்குதோ? யோசித்தவன் நெட்டில் தேடி தென் மாவட்டங்களின் பெயரை தனியாக எழுதி வைத்தான். இத்தனை டிஸ்ட்ரிக்ட் வருது, இதில் எப்படி நமக்கான ஆன்சரை கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை தெற்கு பகுதின்றது வேற மாநிலமாக இருக்குமோ? இல்லை, இருக்காது. இந்த லெட்டர் தமிழ் எழுதியிருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பிளேஸ் தான். இந்த மூலிகையோட பேரும் தமிழ் புக்கில் தான் இருந்துச்சு. அப்போ கன்ஃபார்மாக நம்ம ஸ்டேட்டாக தான் இருக்கும் என்று முடிவு செய்தவன் இதில் ஏற்பட்ட ஆர்வத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்திருந்தான். தூரமாம் 400. ஒருவேளை இது டிஸ்டன்ஸை குறிக்குதோ? ஆனால் எங்கேருந்து? நான் இருக்கிற இடத்துல இருந்தா? மனதிற்குள் கேட்டுக்கொண்ட ஹரிஷ் அந்த காகிதத்தில் இருந்த ஒவ்வொரு குறிப்பையும் வைத்து ஃபைனல் ஆன்சரை கண்டுபிடிக்க முயற்சி செய்தான். ஒரு பக்கம் சலிப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் விடை கண்டுபிடிக்கும் ஆர்வம் ஹரிஷை துரத்தியது. பெருமாள்னா விஷ்ணு, விஷ்ணுவோட வேற பேர் எல்லாம் என்னென்ன? அன்றைக்கு நைட்டு முழுவதும் ஹரிஷின் மண்டைக்குள் இப்படியான கேள்விகள் தான் ஓடிக்கொண்டிருந்தது. மறுநாள் விடிந்தபோது அவனை சுற்றி பந்து போல சுருட்டி எறியப்பட்ட காகித உருண்டைகளாக கிடக்க சேரில் இருந்து எழுந்த ஹரிஷ் சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த தமிழ்நாடு மேப்பின் ஒரு பகுதியை வட்டமிட்டான். ரங்கமலை, திண்டுக்கல், இதுதான் நான் போக வேண்டிய இடம்னு நினைக்கிறேன். ஆனால் எதை வச்சு நான் இந்த முடிவுக்கு வந்தேன்? என் காரில் கிடந்த ஒரே ஒரு பேப்பரை வச்சு நான் அங்கே போகிறது சரியாக இருக்குமா? சரி, அங்கே போனதுக்கப்புறம் எப்படி அந்த மூலிகையை கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை இது வரைக்கும் யாரோ வழி நடத்துகிற மாதிரி அங்கேயும் உனக்கு ஹெல்ப் கிடைக்குமா? ஹரிஷின் மூளைக்குள் கேள்விகள் குடைய மீண்டும் சேரில் உட்கார்ந்தவன் தான் கண்டுபிடித்த இடத்தை பற்றியும் அதன் வரலாற்றை பற்றியும் நெட்டில் தேட ஆரம்பித்தான். நான் சந்தேகப்பட்டது சரிதான். அங்கே நிறைய மர்மமான விஷயங்கள் நடக்கிறதா ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ் நெட்டில் வந்திருக்கு. அங்கே ரகசியமாக தங்க ஆறு ஓடுறதாவும் அதை தேடி போன நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்கன்னு போட்டிருக்கு. அதோட உடம்புல பிரச்சனைன்னு அந்த மலைக்கு போகிற மக்கள் குணமாகி திரும்பி வர அதிசயமும் நடக்குது. அப்போ எனக்கு தேவையான விஷயமும் அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்று யோசித்த ஹரிஷால் அதற்கு மேல் பொறுமையாக இருக்க முடியவில்லை. ஒரு பேக்கை எடுத்து தனக்கான திங்ஸை எல்லாம் பேக் பண்ணி அவன் குளித்து ஃப்ரெஷ்ஷாகி அடுத்த 20வது நிமிடம் காரில் இருந்தான். கார் ஜிபிஎஸ்ஸில் தான் போக வேண்டிய இடத்தை செட் செய்தவன் சிட்டியை விட்டு வெளியே வந்து திண்டுக்கல் செல்லும் திசையில் காரை செலுத்தினான். அப்படியே தன்னுடைய பெற்றோருக்கும் நிகிதாவுக்கும் அழைத்து தகவல் சொன்னவன் தான் வரும் வரை கம்பெனியை பார்த்து கொள்ளச் சொன்னான். ஆல்ரெடி அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ற நிகிதாவின் மைண்ட் வாய்ஸ் நல்ல வேளையாக அவனுக்கு கேட்கவில்லை. ஓகே சார், அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரியே சந்தனா மேடத்தை அப்ரோச் பண்ணியிருக்கோம். அவங்களும் சந்தோஷமாக இன்டர்வியூ வரேன்னு சொல்லியிருக்காங்க. நிகிதா கூற சரி என்று சொன்ன ஹரிஷ் வேற ஏதாவது பிரச்சனை என்றால் தன்னை அழைக்க சொல்லிவிட்டு போனை வைத்தான். கார் ஒரே சீரான வேகத்தில் சென்று கொண்டிருக்க ஹரிஷுக்குத்தான் மனம் நிலை கொள்ளவில்லை. விட்டால் காற்றின் வேகத்திற்கு பறந்து சென்று விடுவான். அந்த அளவிற்கு அவனுக்குள் ஆர்வம் பொங்கிக் கொண்டிருந்ததுடன் மனம் வேறு பரபரப்பாக இருந்தது. ஆமா, என்ன தைரியத்தில் நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன்? முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களை நான் எப்படி நம்பினேன்? அந்த பெரியவரை கண்ணில் பார்க்காம இருந்திருந்தா கண்டிப்பாக நான் இதை நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் ஏன்னு தெரியல, இப்போ இதை நம்பலான்னு தோணுது. அதோட ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிற வரைக்கும் தான் அதை பற்றி யோசிக்கணும். என்னை நோக்கி விரிச்ச வலையில நான் தெரிஞ்சே கால் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலே வர்ற எல்லாத்தையும் நான் தான் சந்திச்சாகணும். மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட ஹரிஷ் தான் தொடங்கிய இடத்தையும் இப்போது சென்று கொண்டிருக்கும் பாதையையும் நினைத்து ஆச்சரியப்பட்டான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஹெர்பல் மெடிசனுக்கு பின்னாடி இப்படி ஒரு உலகம் இயங்கிட்டு இருக்குன்ற விஷயமே எனக்கு தெரியாது. அந்த பெரிய சங்கிலியில் இப்போ நானும் ஒரு முக்கியமான பார்ட் ஆயிட்டேன். வெறுமனே சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு கனவு கண்டா மட்டும் போதாது, அதுக்காக இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஹரிஷ் தனக்குள் அறிவுறுத்தி கொண்டே காரை ஓட்ட வேகமாக அவனை கிராஸ் செய்த ஒரு காரிலிருந்து யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. அது ஆபத்தில் இருக்கும் யாரோ உதவி கேட்பது போல ஒலிக்க ஒரு வினாடி தயங்கிய ஹரிஷ் அடுத்து எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த காரை ஃபாலோ பண்ண தொடங்கினான். அவன் துரத்துவது தெரிந்தோ என்னவோ முன்னால் சென்ற அந்த காரும் வேகம் எடுத்தது. அந்த பகல் நேர ஹைவே ஆள் ஆரவாரமற்று இருக்க இந்த ரெண்டு கார்களும் ஜெட் வேகத்தில் போட்டி போட்டு பறந்து கொண்டிருந்தது. அதற்குள் மெயின் ரோடில் இருந்து ஒரு கிளை சாலை பிரிய ஹரிஷ் சட்டென்று காரை அதற்குள் வளைத்தான். அதே வேகத்துடன் அந்த சாலையில் சென்றவன் மீண்டும் ஹைவேயில் ஏற்றி ரோட்டின் மையத்தில் சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். அதே நேரத்தில் 110 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்த அந்த காருக்கும் ஹரிஷுக்கும் இடையில் சில மீட்டர் தூரம்தான் இருந்தது.
லாஸ்ட் மினிட்டில் சடனாக வந்து நின்ற ஹரீஷின் காரை பார்த்து ஷாக்கான அந்த கார் டிரைவர் சடன் பிரேக் போட முயற்சித்ததில் அப்படியே அந்த காரின் பின்பகுதி தூக்கி 3 அடி அந்தரத்தில் உயர்ந்து பின் கீழே இறங்கியது. அதோடு ஹரீஷின் காரில் மோதாமல் இருக்க அதை ஒட்டி அவன் காரை வளைத்து நிறுத்த கிட்டத்தட்ட அந்த காட்சி ஒரு ஹாலிவுட் படத்தை பார்ப்பது போல இருந்தது. அந்த கார் நின்றதும் தன்னுடைய காரை விட்டு ஸ்டைலாக இறங்கிய ஹரிஷ் கைகளை உயர்த்தி நெட்டி முறித்தான். நானே ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டுருக்கேன், இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஒரு ஃபைட் வேற பண்ணணுமா? சலித்து கொண்டவன் தன் கைகளை கட்டிக்கொண்டு காரில் சாய்ந்து நின்றான். அந்த காரின் டிரைவர் சீட்டில் இருந்து இறங்கியவன் எடுத்தவுடன் ஹரிஷை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தையை உதிர்த்தான். இதென்ன உங்க அப்பா விட்டுரோடா? உன் இஷ்டத்துக்கு காரை கொண்டு வந்து குறுக்க நிப்பாட்டியிருக்க? மேலே விட்டுருந்தானே தெரிஞ்சிருக்கும். இந்நேரம் உன் கார் அப்பளமாக நொறுங்கி இருக்கும். அப்படியே உள்ளே இருந்த ஒன்னையும் ஒரு சாக்கில் தான் அள்ளிட்டு போயிருக்கணும். மூச்சு விடாமல் கத்திய அந்த ஆளை அலட்சியமாக பார்த்தான் ஹரிஷ். என்னடா நான் பாட்டு கத்திட்டே இருக்கேன், நீ என்ன பெரிய இவனாட்ட ஸ்டைலாக நிற்கிற என்று அவன் மேலும் கத்த ஹரிஷோ முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கைவிட்டபடி அந்த காரை நெருங்கினான். சரி, காருக்குள்ள என்ன இருக்கு? என்ன பொண்ணுங்களை கிட்னாப் பண்ணுற கேங்கா? முதல்ல டோர் ஓப்பன் பண்ணு. ஹரிஷ் அதிகாரமாக கூற அவனுடைய தோரணையை பார்த்து எதிரில் இருந்தவனே ஒரு நிமிடம் ஜர்க் ஆகிவிட்டான். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அம்மா, அதை கேட்க நீ யாரு? போலீஸா என்று கேட்டவனின் குரலில் லேசான பதட்டம் தெரிந்தது. அப்படித்தானே வச்சுக்கோயேன். ஹரிஷ் கூலாக பதில் சொல்ல, என்ன வச்சுக்கிறதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அம்மா, அதை கேட்க நீ யாரு? போலீஸா என்று கேட்டவனின் குரலில் லேசான பதட்டம் தெரிந்தது. அப்படித்தானே வச்சுக்கோயேன். ஹரிஷ் கூலாக பதில் சொல்ல, என்ன வச்சுக்கிறதா? அப்ப நீ போலீஸ் இல்லையா? ஒழுங்கு மரியாதையாக மூச்சு காட்டாமல் இங்கிருந்து போயிடு. யாருக்கும் தெரியாமல் சங்கருத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ரவுடி போல அந்த ஆள் மிரட்ட ஹரிஷின் உதட்டில் சிரிப்பு நெளிந்தது. யாரு நீ? என்ன? சரி, அதையும் தான் பார்த்துருவோமே என்றவன் சட்டையின் கைகளை மடக்கி விட்டு கொண்டு ஃபைட்டுக்கு தயாரானான். அதற்குள் ஹரிஷ் நின்ற பக்கத்தின் கதவு திறக்கப்பட ஒரு நடுத்தர வயது மனிதர் இறங்கினார். ஹரிஷ் சார், நீங்களா? அவர் ஆச்சரியத்துடன் கேட்க ஹரிஷுக்குத்தான் அவரை அடையாளம் தெரியவில்லை. நெற்றியை சுருக்கியவன், சாரி, யார் நீங்க? என்ன எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டான். நீங்க தானே எங்களோட இன்சார்ஜ், அப்புறம் உங்களை தெரியாமல் இருக்குமா? அந்த நபர் கேட்க ஹரிஷ் புரியாமல் அவரை பார்த்தான். சார், நாங்களாம் உங்களை மாதிரியே மிரியட்ஸ் குரூப்பை சேர்ந்தவங்க தான். விக்டர் சார் அன்னைக்கு உங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சார்ல, நீங்கள் தான் இனிமேல் சென்னை பிரான்ச்சோட ஹெட்டுன்னு சொன்னார். அந்த மீட்டிங்கில் நானும் தான் இருந்தேன் என்று அவர் விளக்க ஹரிஷுக்கு அப்போதுதான் விஷயம் புரிந்தது.
ஓ, நீங்களா? ரியலி சாரிங்க, அன்றைக்கி நிறைய பேர் இருந்ததுனால எனக்கு உங்கள் அடையாளம் தெரியல. கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லார் பேரையுமே நான் தெரிஞ்சுக்கிறேன். அது சரி, உங்கள் காரில் இருந்து எதுக்கு பொண்ணுங்க கத்துற சத்தம் கேட்குது? ஹரிஷ் சந்தேகமாக கேட்டான். சார், ஒரு நிமிஷம் வாங்கல என்று அவனை தனியாக கூட்டிக் கொண்டு போனார் அவர். அந்த பொண்ணுங்களாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண பொண்ணுங்க இல்லை, அவங்க டெவில் கேங்கை சேர்ந்தவங்க. தொக்கா வந்து நம்ம கையில் சிக்கிட்டாங்க, அதான் பாஸ்கெட்டை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம் என்று சொல்ல ஹரிஷ் திகைப்புடன் அவரை பார்த்தான். அவங்க டெவில் கேங் குரூப்பாக இருந்தா என்ன, அதுக்கு எதுக்கு நீங்கள் அவங்கள கடத்திட்டு போகிறீங்க? ஹரிஷ் கேட்க, என்ன சார் புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? டெவில் கேங் யாரு? நம்ம எதிரிங்க. அவங்களிருந்து சில பேரை பிடிச்சு கொண்டு போய் கொடுத்தா நம்ம பாஸ் சந்தோஷப்படுவார்ல, அதுக்காக தான் என்று அந்த நபர் கூற ஹரிஷின் முகத்தில் ஒரு கவனம் வந்தது. ஆமால, இப்போ புரியுது. சரி, அதை இவ்வளோ கேர்லெஸ்ஸாக கூட்டிகிட்டு போவீங்க? பக்கத்து காரில் போன எனக்கே அவங்க கத்துனது நல்லா கேட்டது. இதுவே வேறு யாராவது இருந்தா இந்நேரம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருந்தா அப்புறம் நாம் எல்லாரும் சேர்ந்து கூண்டோட மாட்டியிருப்போம். ஹரிஷ் கொஞ்சம் கடுமையான குரலில் கூற அந்த நபரின் முகத்தில் குற்ற உணர்ச்சி தெரிந்தது. சாரி சார், மயக்க மருந்து கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தோம். திடீர்னு அவங்க முழிப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல என்றவரை யோசனையோடு பார்த்தான் ஹரிஷ். மொத்தம் எத்தனை பொண்ணுங்க? ஹரிஷ் கேட்க, 3 என்றார் அவர். சரி, ஒன்று பண்ணுங்க, நான் உண்மையாகவே அந்த பொண்ணுங்களை காப்பாற்ற வந்த மாதிரியே இருக்கட்டும். நான் அவங்கள உங்ககிட்ட இருந்து காப்பாற்றி என்னோட காரில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ட்ராமா பண்ணுறேன். அப்போ அவங்களும் கத்த மாட்டாங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது ஹரிஷ் சொல்ல உடனே அந்த நபர் வேகமாக தலையாட்டினார். நீங்கள் சொன்னால் சரிதான் சார், எப்படி பார்த்தாலும் நீங்கள் தானே எங்களோட ஹெட்டு சொன்ன அந்த நபர் தலையை சாய்த்து வணங்க, சரி அந்த பொண்ணுங்களை கீழே இறக்கி விட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க என்றான் ஹரிஷ். அவர்களும் காரின் உள்ளே இருந்த 3 பெண்களையும் ஹரிஷிடம் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து சென்றனர். ரொம்ப thanks sir. அந்த பெண்கள் ஹரிஷை கையெடுத்து கும்பிட்டார்கள். Thanks எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இங்கே ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, காரில் ஏறுங்க, அடுத்து வர பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு போகிறேன் என்று ஹரிஷ் கூற அந்த பெண்களும் தயக்கத்துடன் அவன் காரில் ஏறிக்கொண்டனர். அவர்கள் மூவரும் பின் சீட்டில் அமர்ந்திருக்க காரை எடுத்த ஹரிஷ், நீங்கள் எப்படி இவங்க கையில் மாட்டினீங்க? அவங்க உங்களை பற்றி எதேதோ சொல்கிறாங்க, உண்மையாகவே நீங்கள் டெவில் கேங்கை சேர்ந்தவங்களா என்று கேட்டான். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்ட அந்த பெண்கள், அது வந்து சார், பொதுவாக இங்கே இருக்கிற மற்றவங்க எங்களை டெவில் கேங்குன்னு கூப்பிட்றாங்க, ஆனால் அது எங்கள் பேர் கிடையாது. நாங்கள் சீக்கிரட்டாக சில விஷயங்களை செய்கிறதுனால வெளி உலகத்தில் இருக்கிறவங்க எங்களை தப்பாக நினச்சிட்டு அப்படி பேர் வச்சுட்டாங்க. நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அதை மாற்ற முடியல.
சரி, எப்படி பார்த்தாலும் எங்களோட ரகசியம் வெளியே வராமல் இருந்தால் போதும்னு நாங்களும் அதை அப்படியே விட்டுட்டோம். ஒரு பெண் கூற, அப்படின்னா உங்கள் கூட்டத்தோட உண்மையான பேர் என்ன? ஹரிஷ் ஆர்வத்துடன் கேட்டான். சாரி சார், நீங்கள் எங்களை காப்பாற்றி இருந்தாலும் எங்கள் கூட்டத்தை பற்றி நாங்கள் வெளியே பேசக்கூடாது. ஆனால் அந்த மிரியட்ஸ் மாதிரி இல்லை நாங்கள். எங்களோட அமைப்பு ரொம்ப வித்தியாசமானது. நாங்கள் ரொம்ப பழமையான கூட்டம். எங்களோட சட்டத்திட்டங்கள் எல்லாம் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அதனால தான் இப்போ உங்ககிட்ட கூட எங்களால் எங்கள் கூட்டத்தோட பேரை சொல்ல முடியல என்றாள் இன்னொரு பெண். ஓகே, எனக்கு புரியுது, நான் சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன் சொன்ன ஹரிஷை அந்த பெண்கள் நன்றியோடு பார்த்தனர். அப்படின்னா சைமன் சொன்ன டெவில் கேங் இவங்க தானா? அவனும் இதே தானே சொன்னான், அங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்னு. அப்போ அவனுக்கும் இந்த அமைப்போட உண்மையான பேர் தெரியாதா? அது கூட தெரியாமையா அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறான்? ஹரிஷுக்குள் கேள்வி எழுந்தது. ஆனால் அந்த பெண்களிடம் காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாக முகத்தை வைத்து கொண்டான். சார், உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? மூன்றாவதாக இருந்த பெண் கேட்க, தாராளமா என்றான் ஹரிஷ். அவங்க எல்லாரும் எப்படி நீங்கள் சொன்ன உடனே எதுவுமே சொல்லாமல் எங்களை இறக்கி விட்டுட்டு போனாங்க? அதுவும் உங்ககிட்ட ரொம்ப பணிவாக வேற நடந்துக்கிட்டாங்க என்று அந்த பெண் நேரடியாக கேட்க, பின்ன இப்போதைக்கு அவங்க தலைவனே நான் தானே என்று மனதிற்குள் நினைத்தான் ஹரிஷ். அதுவா, அது வேற ஒன்றும் இல்லை, என் போஸ்டிங்கோட பவர் என்னன்னு அவங்க கிட்ட காமிச்சேன், அதை பார்த்துட்டு தான் போயிட்டாங்க என்று ஹரிஷ் கூற, அவன் ஏதோ ஒரு வகையில் அவன் பவர்ஃபுல்லான ஆள் என்பதை அந்த பெண்கள் புரிந்து கொண்டார்கள். அடுத்து வந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த பெண்களை இறக்கிவிட்டவன் பத்திரமாக அவர்களை ஊர் போய் சேர சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே திண்டுக்கல் போய் சேர்ந்துடலான்னு நினச்சேன். நடந்த பிரச்சனையில் நேரம் வேற ஆயிடுச்சு. என் பேபிமா சொல்கிற மாதிரி நான் பிரச்சனையை தேடி போகிறேனா இல்லை பிரச்சனை என்ன தேடி வருதானே தெரியல. நல்ல வேளை அவங்களோட சண்டை போட தேவையில்லாமல் போச்சு, இல்லாட்டி அதுக்கு வேறு இன்னும் நேரமாக இருக்கும். வாய்விட்டு புலம்பிய ஹரிஷ் ஆக்சிலரேட்டரை அழுத்தி மிதித்து வேகத்தை கூட்டினான். வெளிச்சம் இருக்கும்போதே அந்த மலைக்கு சென்று விடலாம் என்று நினைத்தவன் இரவில்தான் அங்கு சென்று சேர்ந்தான். மலை அடிவாரத்தில் காரை நிறுத்தியவன் அதற்கு மேல் எங்கு செல்வது என்று தெரியாமல் யோசித்தான். இங்கே வரைக்கும் வந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணலாம்? இப்போவே மலையேற ஆரம்பிக்கலாமா இல்லை விடிஞ்சதுக்கப்புறம் போகலாமா? ஹரிஷுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. அவனுக்கு இந்த இருட்டை பார்த்தெல்லாம் பயமில்லை. ஏதாவது காட்டு விலங்குகள் வந்துவிட்டால் என்ன செய்வது என்பதை பற்றி மட்டும்தான் யோசித்தான். அப்போது அந்த ஊர்க்காரர் ஒருவர் அவனது காரை தாண்டி நடந்து செல்ல அவசரமாக காரில் இருந்து இறங்கிய ஹரிஷ், சார் ஒரு நிமிஷம் என்று அழைத்தான். தன்னை சார் என்று ஒருவன் அழைப்பதை கேட்டு ஆச்சரியத்துடன் திரும்பிய அந்த ஊர்க்காரர், என்ன தம்பி என்று கேட்டார். இந்த மலை உச்சியில் ஒரு கோயில் இருக்குல்ல, அதுக்கு எந்த வழியாக போகணும்? ஹரிஷ் கேட்க சடனாக அவருடைய முகம் மாறியது. என்ன தம்பி விளையாடுறீங்களா?
சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் உள்ளூர்காரங்களே மலை மேலே ஏற மாட்டோம். வெளியூர்காரர் நீங்கள் வந்து அசால்ட்டாக கேட்குறீங்க. அதெல்லாம் ரொம்ப ஆபத்து தம்பி. வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் அந்த கடவுளே வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது என்று அட்வைஸ் செய்தார். அப்படியா? நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன். இங்கே தங்குறதுக்கு பக்கத்தில் ஏதாவது நல்ல ஹோட்டல் இருக்குமா சார்? அவன் கேட்க ஊர்க்காரருக்கு சிரிப்பு வந்து விட்டது. இது என்ன சுற்றி பார்க்குற இடமா தம்பி? ஹோட்டலெல்லாம் இருக்கிறதுக்கு? இது ஒரு கிராமம். இங்கே எண்ணி 30 வீடுங்க இருந்தாலே பெருசு. அதுவும் நிறைய வதந்திகள் பரவ ஆரம்பித்ததுக்கப்புறம் மலை மேலே ஏறுறவங்களும் குறைஞ்சிட்டாங்க. அப்புறம் எப்படி ஹோட்டல்லாம் இருக்கும்? நீங்கள் வந்த வழியிலே திரும்பி டவுனுக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் கேட்குற எல்லாமே இருக்கும். போயிட்டு காலையில் வாங்க என்று சொல்லிக்கொண்டே போனவர் அப்போதுதான் நினைவு வந்தவராக, ஆமாம் தம்பி, நீங்கள் எதுக்கு இந்த மலை மேலே ஏறணும்னு சொல்கிறீங்க? அந்த கோயிலுக்கு கூட விசேஷ நாட்களில் தான் கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி அப்படி எதுவும் இல்லையே. என்ன எவனாவது புதையல் இருக்குன்னு சொன்னதை நம்பி கிளம்பி வந்துட்டீங்களா என்று கிண்டலாக கேட்டார். அப்படிலாம் இல்லை சார், என் ஜாதகத்தில் ஏதோ தோஷம் இருக்காம், ஜோசியர் சொல்லியிருப்பார் போல. இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணால் சரியாயிடும்னு சொன்னாங்க. அதான் எங்கள் அம்மா அடம்பிடிச்சி என்னை அனுப்பி வச்சாங்க. ஹரிஷ் முகத்தை அப்பாவி போல வைத்துக்கொண்டு சரளமாக அடித்துவிட அவரும் நம்பிவிட்டார். பிரியா தம்பி, மன்னிச்சுக்கோங்க, நான் தான் அவசரப்பட்டு தப்பாக நினச்சிட்டேன். உண்மையிலேயே அந்த கோயில் சக்தி வாய்ந்தது தான். மனுஷங்க தான் இந்த மலையை பற்றி ஏதேதோ பொருளை கிளப்பி விட்டு பக்கத்தில் வாழ்கிற எங்களையும் நிம்மதி இல்லாமல் பண்ணுறாங்க. சரி தம்பி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் டவுனுக்கு போயிட்டு காலையில் வாங்க என்று கூறியவர் அங்கிருந்து கிளம்பி விட்டார். இப்போது தனியாக நின்று கொண்டிருந்த ஹரிஷுக்கு மீண்டும் டவுனுக்கு சென்று தங்கிவிட்டு வர கடுப்பாக இருந்தது. அங்கு கடையை மூடுவதற்காக பொருட்களை எடுத்து வைத்து கொண்டிருந்த ஒரு சின்ன டீ கடையில் டீயும் பிஸ்கட்டும் வாங்கியவன் மறுபடியும் காரிலேயே ஏறிக்கொண்டான். இன்னைக்கு நைட்டு நமக்கு தூக்கம் காரில் தானே எழுதியிருக்கு, வேற வழி இல்லை என்று நினைத்தவன் காரின் சீட்டை பின்னால் சாய்த்து வசதியாக சாய்ந்து அமர்ந்தான். அவனுடைய கண்கள் எதிரில் இருந்த மலையை பார்வையிட்டது. இது பார்க்க என்னவோ அமைதியாக அழகாக தான் இருக்கு. இங்கே நிஜமாவே நான் தேடி வந்தது கிடைக்குமா? அப்படியே களைப்பில் கண்களை மூடி உறங்கிவிட்டான். திடீரென்று நடு இரவில் காட்டுக்குள் ஏதோ மூலிகை வாசம் வீச கூடவே ஹரிஷின் காதில் ஒரு குரலும் கேட்டது. நல்ல தூக்கத்தில் இருந்த ஹரிஷ் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு முழிக்க காரின் கண்ணாடி சதுரம் வழியாக ஒரு முகம் அவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. அவ்வளவு தைரியமான ஹரிஷுக்கே ஒரு நிமிடம் ஹார்ட் அட்டாக் வருவது போல இருக்க நெஞ்சில் கை வைத்தபடி பின்னால் நகர்ந்தான். இருட்டில் அந்த முகம் சரியாக அடையாளம் தெரியாவிட்டாலும் சிரிக்கும்போது பல்வரிசை மட்டும் வெள்ளையாக பளிச்சென்று தெரிந்தது. ஹரிஷ் வேகமாக கார் கண்ணாடியை இறக்க, வந்துட்டியா? நீ வருவேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல.
சொல்லிவிட்டு அந்த முதியவர் அவர் பாட்டுக்கு திரும்பி நடக்க ஹரிஷுக்கு அந்த குரல் மட்டும் நன்றாக அடையாளம் தெரிந்தது. ஐயா பெரியவரே, நீங்களா? ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நில்லுங்க. அப்போ நிஜமாவே நீங்கள் தான் அந்த காருக்குள்ளே என் பேப்பரை வச்சதா? கேட்டுக்கொண்டே இறங்கிய ஹரிஷ் அங்கு யாருமே இல்லாததை பார்த்து கடுப்பானான். ஆட போங்கடா, என்ன இவர் பாட்டுக்கு திடீர்னு வராரு, எதையாவது சொல்லிவிட்டு அப்படியே காத்தோட காத்தா காணாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னதோட அர்த்தத்தை கண்டுபிடிக்க இங்கே நாம தான் தலை போட்டு உடச்சிக்க வேண்டியதாக இருக்கு. ஐயோ கடவுளே, என்னை சுற்றி என்னதான் நடக்குது? நான் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள், எதுக்கு இங்கே வந்து கொசுக்கடியில் படுத்துட்டு இருக்கேனே தெரியல. அட்லீஸ்ட் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நான் தேடி வந்த மூலிகை கிடைச்சாலாவது பரவாயில்ல, அதுக்கும் ஒரு வழியும் தெரியல. இப்போ என்ன பண்ண போகிறேன்? அந்த குடிலில் நின்றபடி புலம்பியவன் நிமிர்ந்து மலையை பார்த்தான். ஆமாம், அந்த மலை உச்சியில் தெரியறது என்ன? இவ்வளோ நேரம் நான் இப்படி எதையுமே பார்க்கலையே. ஒருவேளை இதுதான் எனக்கான சிக்னலா? தனக்குள் கேட்டுக்கொண்ட ஹரிஷ் கண்களை கூர்மையாக்கி அங்கு தெரிவதை உற்று பார்த்தான். சிறிது நேரத்தில் அவனுடைய கண்கள் வியப்பில் விரிந்தது. என்ன நடக்குதங்க? உற்று பார்த்தவனின் கண்களுக்கு சிறிய நெருப்பு பந்துகள் வரிசையாக நகர்வது போல இருந்தது. அந்த ஒளி வெளிச்சத்தை எண்ணி பார்க்க மொத்தம் 7 தெரிந்தது. நைட்டு நேரத்தில் மலையில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தானே இந்த ஊர்க்காரர் சொல்லிட்டு போனார். அப்படின்னா இப்போ அங்கே போகிறது என்ன? அதை பார்த்தா யாரோ மனுஷங்க நடமாடுற மாதிரி தானே இருக்குது. பேசாமல் நம்மளே மேலே போய் பார்த்துருவோமா? பகலில் ஆள் நடமாட்டம் இருந்தால் நம்ம இஷ்டத்துக்கு சுதந்திரமாக அந்த மூலிகையை தேட முடியுமாங்கிறது சந்தேகம்தான். ஹரிஷுக்குள் கேள்வி எழுந்தது. அந்த வெளிச்ச பந்து நகரும் திசைக்கு நேர் கீழாக நின்றிருந்த அவன் காரில் இருந்த பேக்கை எடுத்து முதுகில் மாட்டிக்கொண்டான். இன்னும் கொஞ்சம் முன்னால் சென்று பார்க்க ஒரு பாதை மலை மீது ஏறுவது தெரிந்தது. சில இடங்களில் பாறை படிகளாக செதுக்கப்பட்டு தெரிய, சில இடங்கள் செங்குத்தாக மேலே ஏறியது. டார்ச் லைட் வெளிச்சத்தில் அந்த பாதையை பார்த்தவன் தன்னையும் மீறி குனிந்து அந்த இடத்தை தொட்டு கும்பிட்டுவிட்டு தன்னுடைய முதல் அடியாக வலது காலை எடுத்து வைத்தான். அதே நேரத்தில் அந்த கல் கட்டிடத்தின் நடுவே கண்ணை மூடி அமர்ந்திருந்த குருவின் உடல் சிலிர்க்க ஒரு புன்னகையுடன் கண்களை திறந்தார் அவர். அவன் வந்துட்டான் மகிழ்ச்சியாக கூறியவர் சேனா என்று அழைத்தார். அடுத்த நிமிடமே சேனாபதி அவர் முன்னால் நிற்க, எல்லாம் தயாரா என்றார். ஆமாம் குருவே, அவனை சோதிக்க போகிற 3 கட்டங்களும் ஏற்கனவே தயாராக இருக்கு. இதில் மட்டும் அவன் தேர்ச்சி அடைஞ்சிட்டானா உங்களோட நெடுநாள் கனவு நிறைவேறிடும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.